இன்னைக்கு வந்து ஒரு ஸ்விட்ச் வேர்ட் சொல்ல போகிறேன். இந்த ஸ்விட்ச் வேர்ட் எதுக்காக அப்படி யாருக்காக அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு நல்ல வேலையில தான் இருந்துட்டு இருக்கீங்க, ஆனால் அதில் வந்து இன்னும் பெட்டராக போக முடியல, ஒரு ஜெயிண்ட் லீப் வந்து இன்னும் எடுக்க முடியாத மாதிரி இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஜெயிண்ட் லீப்பை கொடுக்கக்கூடிய பர்ஃபெக்டான ஸ்விட்ச் வேர்ட் வந்து இதுவாக இருக்கும். இந்த ஸ்விட்ச் வேர்ட் சொல்கிறப்ப உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த டிவைன் கைடன்ஸோட சேர்த்தி உங்களோட ஸ்கில்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணுறதுக்கும், நீங்கள் பண்ணுற வேலையில் நீங்கள் பெஸ்ட்டாக இருக்கீங்கன்னு உங்களை ஃபைண்ட் பண்ணி உங்களை நெக்ஸ்ட் லெவலில் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இந்த ஸ்விட்ச் வேர்ட் உங்களுக்கு அருமையாக இருக்கும். இது என்ன ஸ்விட்ச் வேர்ட் அப்படின்னா, divine guide career now. Divine guide career now. இந்த ஸ்விட்ச் வேர்டை எத்தனை டைம் வேணாலும் சொல்லுங்க. இத்தனை டைம் தான் அப்படின்ற எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. மினிமம் 21 டைம்ஸ், மேக்ஸிமம் எத்தனை தடவை வேணாலும். இப்போ நீங்கள் என்னெல்லாம் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களோட மைண்டில் வச்சுட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லுங்கள். ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு அந்த ஆஃபர் வந்து கிடைக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸை ரொம்ப சீக்கிரமாக பார்ப்பீங்க. Thank you.